திணை கொழுக்கட்டை பண்றதுக்கு ஒரு கப் திணை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பையும் நல்லா கழுவிட்டு அதையும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த திணை அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை தாளிக்கிறது ஒரு பேன்ல நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் போட்டு பொரிய வச்சதுக்கு அப்புறமா இதுல சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வரமிளகா விதை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா துருவன கேரட் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டா கேரட் வதங்கினதுக்கு அப்புறமா இதுல 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூவும் கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இதுல நம்ம ஊற வச்சு வச்சிருக்க பாசி பருப்பை சேர்த்துருங்க. கூடவே அரைச்சி வச்சிருக்க திணையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல இது திக்கா கெட்டியா வர ஆரம்பிக்கும். நல்லா கெட்டியா வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பாத்திரத்துல மாத்திட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கையில நெய் இல்லாட்டா எண்ணெய் தடவிட்டு உருண்டைகளா பிடிச்சு எடுத்துக்கோங்க. திணை அரிசியில பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்கு. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே நேரத்துல வயதானவங்களுக்கு மூட்டுல நீர் கோர்த்து வீக்கமா இருக்கிறதுக்கும், கர்ப்பிணிகள் கால்ல நீர் கோர்த்து வீக்கமா இருந்தாலும் திணை எடுத்துக்கிடும் போது நீர் உங்களுக்கு வெளியேறும். அதே மாதிரி தாய்ப்பால் சுரக்கும் தன்மையும் இதுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்குது. பிளட்ல உள்ள சுகர் லெவலையும் கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த கொழுக்கட்டை பாத்தீங்கன்னா 10 நிமிஷத்துல வெந்துரும். சூடா இருக்கும்போது கையில கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பிடறதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ.